ஆடிப்பெருக்கு விழாவை முன்னிட்டு திருவாரூரில் உள்ள ஆறு, குளம், நீர்நிலைகளில் விவசாயம், குடும்பத்தினர், தொழில், கல்வி ஆகியவை பெருகி வளம்பெற பெண்கள் வழிபட்டனர்.
ஆடி மாதத்தில் வரும் மிக முக்கியமான நாட்களில் ஒன்று ஆடிப்பெருக்கு. ஆடி மாதத்தின் பதினெட்டாவது நாளில் இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது. நீரில் இருந்தே உயிர்கள் தோன்றியதாக சொல்லப்படுகிறது. அதனால் நீரை போற்றி வணங்கி நீர் இருக்கும் ஆறுகள் போன்ற நீர்நிலைகளுக்கு நன்றி தெரிவிக்கும் நாளாக ஆடிப்பெருக்கு கொண்டாடப்பட்டு வருகிறது. மற்ற நாட்களில் வறண்டு கிடக்கும் ஆறு ஆடிப்பெருக்கின் போது பொங்கி பெருகி வருவது வழக்கம். இதன்படி இந்த நாளில் திருவாரூரில் உள்ள ஓடம்போக்கி ஆறு, திருவாரூர் கோவில் பெரியகுளம் உள்ளிட்ட நீர்நிலைகளில் பெண்கள் புத்தாடைகள் அணிந்து நீர்நிலைகளில் உள்ள படித்துறைகளில் வாழை இலை விரித்து சந்தனம், குங்குமம், பொட்டு வைத்து சொம்பில் தண்ணீர், மஞ்சள், பூ, பழங்கள், மஞ்சள் கயிறு, பச்சரிசியில் வெல்லம், விளக்கேற்றி சாம்பிராணி, சூடம் என நீருக்கு காண்பித்து வழிபட்டனர். திருமணமான பெண்கள், புதிய திருமண தம்பதிகள், கன்னி பெண்கள் மற்றும் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை மஞ்சள் கயிற்றை ஒருவருக்கொருவர் கட்டிக்கொண்டு ஆடிப்பெருக்கு விழாவில் நீரை வணங்கி கொண்டாடினர். மேலும் புதுமண தம்பதிகள் தங்கள் வாழ்க்கை செழிக்க வேண்டி திருமண மாலைகளை ஆற்று நீரில் கரைத்தனர். இதில் பள்ளி குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்க தண்ணீரில் பூஜை பொருட்களை அனுப்பி வேண்டி வணங்கினர்.